பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபத்தோட ஸ்பெஷல், நம்ம அண்ணாமலை தீபம்னா என்ன, கார்த்திகை மாதத்தோட ஸ்பெஷல் என்ன, Karthigai Deepam சிவனுக்குரியதா முருகருக்குரியதா, எத்தனை விளக்கேற்றணும், எந்த திரி யூஸ் பண்ணலாம், நாம் தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில் சொல்லிடுறோம். அது எந்த திசையில் ஏற்றுறது, எந்த கடவுளுக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும், எங்கே ஏற்றணும், எந்த எண்ணெயில் ஏற்றினா என்ன பலன், இப்படி ஒட்டு மொத்தமாக தீபத்தை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் பார்க்க போகிறோம்.
திருக்கார்த்திகை தினத்துல நம்ம வீட்டுல எப்படி விளக்கேத்துறதுன்னு பார்க்கலாம். தீப திருநாள் அன்னைக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏத்தணும். முற்றத்துல நாலு, பின்கட்டுல நாலு, கோலமிட்ட வாசலில் ஐந்து, திண்ணையில் நாலு, வாசல் நடை, மாடக்குழி, நிலைப்படி, சுவாமி படம் அருகில் தலா ரெண்டுன்னு சொல்லிட்டு விளக்குகள் ஏற்றி வைக்கணும். சமையல் அறையில ஒண்ணு ஏற்றி வைக்கணும். வெளியில வந்து யம தீபம் ஒன்று, மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏத்தணும். வீட்டு வாசல்லன்னு பாத்தீங்கன்னா லட்சுமி அம்சமான குத்து விளக்குல தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்பவே நல்லது. நாம தீபம் ஏத்துறோம்னு பாத்தீங்கன்னா தீபம் ஏற்ற தூய்மையான அகல் விளக்கு புதுசுதான் வாங்கி ஏத்தணும். அகல் விளக்குல வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அதன் பிறகு ஐந்து நூட்கள் கொண்ட நூல் திரியை போட்டு திரியின் நுனியில் சிறிது கற்பூரம் வைத்து அதுக்கப்புறம் தான் நம்ம விளக்கேத்தணும். விநாயகர் பெருமானிற்கு ஒரு ஏழு தீபம், முருகருக்கு ஆறு தீபம், பெருமாளிற்கு ஐந்து தீபம், நாகாம்மனுக்கு நான்கு தீபம், சிவனிற்கு அல்லது ஒன்பது, அம்மனுக்கு ரெண்டு தீபம், மகாலட்சுமிக்கு எட்டு தீபம் ஏத்தணும். அதே மாதிரி தீபங்கள் ஏத்துறப்ப பாத்தீங்கன்னா தெய்வங்களோட வாகனங்களுக்கு முன்பாக ஏற்றி வைக்கணும். சிவன் கோயிலுக்கு நந்திக்கு முன்னாடி ஏத்தி வைக்கணும். அம்மனுக்கு பாத்தீங்கன்னா சிங்கம் இல்லைன்னா நந்திக்கு முன்னாடி ஏத்தி வைக்கணும். பிள்ளையாருக்கு பெருச்சாலி முன்பாக ஏத்தி வைக்கணும். பெருமாளுக்கு கருடன் முன்பு ஏத்தி வைக்கணும். முருகருக்கு மயில் முன்பாக ஏற்றி வைக்கணும். அம்மனுக்கு பாத்தீங்கன்னா அந்த எலுமிச்சப்பழ விளக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல ஏத்துறப்ப தீராத நோய்கள் வந்து தீரும். அதுவே குடும்ப பிரச்சனை தீக்கிறதுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு காலத்துல ஏத்தணும். நம்ம குடும்பம் மட்டும் தனிப்பட்ட வேண்டுதல்கள் ஏதாவது நிறைவேற்றணும்னா வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல விளக்கேத்தணும். அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏத்துறப்ப பாத்தீங்கன்னா ரெண்டுமே வந்து அம்மனை தீபம் நோக்கியவாறு ஏத்தி மனமுருகி வேண்டிக் கொள்ளணும்.
ஃபுல் வீடியோ யூடியூப் சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க நம்ம சேனலில் போய் செக் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.